ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன ராசி பலன்கள் அமைய போகுது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, குடும்ப வாழ்க்கை, காதல் வாழ்க்கை எல்லாமே எப்படி அமையும் என்ற தனித்துவமான ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோம். இது உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். கடைசி வரைக்கும் முழுமையாக இந்த வீடியோ பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது புதிய rasi palangal வீடியோஸ் உங்க மொபைல் தேடி தினசரி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆதரவு தாருங்கள். அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை உங்களது ஆதரவுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை rasi palangal எப்படி அமைதுங்கிறதை இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மே மாதம் 14ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் முதல் நாள். இன்றைய தினம் தமிழ் மாத பிறப்பு தினங்க, வைகாசி பிறப்பு. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது கடகராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசியிலேயே ராசி சந்திர பகவான் வலுவான நிலையில் இருக்கிறாருங்க. 8ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். 9ஆம் இடத்துல செவ்வாய் ராகு சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மிகப்பெரிய நன்மைகளை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில 11ஆம் இடத்துல குருவும் சூரியனும் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறார்கள். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி என்பவர்களுக்கு அற்புதமான நல்ல பரிசுகள் மற்றும் பாராட்டுகள் நிறைந்த நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்த உங்களுடைய பலம் மற்றும் பலவீனத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுவீங்க. அதன் மூலமாக நிறைய பரிசுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய குண நலன்களில் சின்ன சின்ன மாற்றங்கள் இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அது நல்ல மாற்றங்களாக இருக்கா அப்படின்றத நீங்கள் யோசித்து அக்செப்ட் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மைகள் நடைபெறுங்க. அதிலும் குறிப்பாக மாணவர்களுக்கு இன்னைக்கு யோகமான ஒரு நாள். ஏன்னா மிக சுலபமாக உங்களுக்கு பிடிச்ச காலேஜில் பிடிச்ச கோர்ஸ் படிக்கிறதுக்கான அட்மிஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால சந்தோஷம் கூடும். உயர்கல்விக்கான வாய்ப்புகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். உங்களது பலம் பலவீனத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. குடும்பத்தில் சின்ன சின்ன விவாதங்கள் இன்னைக்கு ஏற்பட்டாலும் அதெல்லாம் நீங்கிவிடும். அதனால குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் அனுசரித்து போங்க. உணர்ச்சிவசப்படக்கூடாதுங்க. என்று எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் சென்டிமெண்டலாக வேகத்தை கூட்டாமல் பொறுமையோடு செயல்பட்டீங்கன்னா வெற்றிகள் உங்கள் வசமாக கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. இந்த தினம் வியாபார ரீதியாக நல்ல டெக்னிக்கான விஷயங்கள், புதிய புதிய நெளிவு சுழிவான விஷயங்களை நீங்கள் கற்றுக்கிட்டு அதெல்லாம் நீங்கள் பயன்படுத்துவீங்க. அதன் மூலமாக வியாபார வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும். நினைச்ச சில பணிகளை வந்து உங்களுக்கு முடிக்கிறதன் மூலமாக சில புதியவிதமான அனுபவங்கள் ஏற்படும். அதனால நிறைய காரியங்கள் இன்னைக்கு ஈடுபடுங்கள். நிறைய அனுபவங்கள் உங்களுக்கு இன்னைக்கு கெயின் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. உங்களை நீங்களே கவனிச்சுக்க வேணும் அப்படின்ற விருப்பத்துக்கு குறுக்கே மற்றவங்களுடைய தேவைகள் வந்து நிறைவேற்றி வைக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாகலாம். ஏன்னா உங்களுடைய ஆசைகள் நிறைவேற்றிக் கொள்வதற்கு உங்களுக்கு நேரம் இல்லாமல் போகலாங்க அதன் மூலமாக. ஏன்னா மற்றவங்க தேவைகள் வந்து குறுக்கால நிற்கும். இருந்தாலும் வந்து நீங்கள் ரிலாக்ஸ் செய்வதற்கு என்னென்ன வேண்டுமோ எல்லாத்தையுமே நீங்கள் செய்து கொள்ளலாம். நீங்கள் வந்து பணத்துடைய முக்கியத்துவத்தை இன்றைய தினம் நன்றாக உணர்ந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க.
நீங்கள் சேவிங் செய்தால் அது எந்த அளவுக்கு உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குங்கிறத இன்றைய தினம் நீங்கள் வந்து உணர்ந்து கொள்ள முடியும். உங்களுடைய சேமிப்பு மூலமாக பல பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் வெளியேறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் சிறப்பான ஒரு நாள். நீங்கள் உங்களுக்கு நீங்களே வந்து சுய பரிதாபமாக பேசி நேரத்தை வீணடிக்காமல் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பாடங்களை கற்றுக்கொண்டு நீங்கள் வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் நீங்கள் அதன் மூலமாக புதிய விஷயங்களை வந்து நிறைய வந்து ஈடுபடுத்தி நீங்கள் வெற்றிகளை பெற்று நல்ல அனுபவத்தை உருவாக்கி கொள்ள முடியும். எனவே சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம், வெற்றிகரமான ஒரு நாள். இதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் நீங்கள் வந்து ரிலாக்ஸேஷன் ஏற்படுத்திக் கொள்ள நேர மேலாண்மையுடன் செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியங்க. எந்த நேரத்தில் எதை செய்யணுங்கிறத நீங்கள் யோசிச்சு பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. பெண்டிங்கான பிரச்சனைகளை சீக்கிரமாக தீர்க்கிறதுக்கு நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். ஏன்னா உங்கள் பிரச்சனைகளை தீர்க்கணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் எந்த இடத்துல ஆரம்பிக்கணும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஸோ நிலுவையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளையும் தீர்த்து கொள்ள நீங்கள் இப்பொழுதே முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு லாபகரமான சூழ்நிலை அதன் மூலமாக இருக்குங்க. சின்ன சின்ன வாழ்க்கை பாடங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய முயற்சிகளையும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் மனம் குழந்த காதலுடனான காதல் உறவு வலுப்பெறணும் அப்படின்னா இன்றைய தினம் உங்கள் காதலை வந்து நீங்கள் கண்டிப்பாக வெளிப்படுத்தலாங்க. உங்கள் காதல் உணர்வுகளை உங்கள் காதலரிடம் முழுமையாக வெளிப்படுத்த உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதன் மூலமாக காதல் வாழ்க்கை இனிமையாக மாறும். புதுசாக ப்ரப்போஸ் பண்ணுறவங்க இன்னைக்கு பண்ணலாங்க. ஆனால் உங்கள் காதலுடைய அந்த மனநிலை எப்படி இருக்குது, மூடு எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு உங்கள் வாடிக்கையாளர்களுடன் நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு அற்புதமான ஒரு நாள். அதன் மூலமாக வியாபார முன்னேற்றம் சீக்கிரமாக உங்களுக்கு அதிகமாக கிடைக்குங்க நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் வியாபார வாழ்க்கை ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறதுக்காக நீங்கள் வந்து தேவையான உதவிகளை கேட்டு பெற்றுக்கொள்வதில் எந்த தயக்கம் காட்ட தேவையில்லைங்க. உங்களுடைய வாழ்க்கையினுடைய தரம் வந்து அடுத்த லெவலுக்கு போகக்கூடிய, வாழ்க்கை தரம் உயரக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். பயணங்களுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு சிறப்பாக உங்களுக்கு கைகூடும். அதனால பயணங்களை தவிர்க்க வேண்டாம். உங்களுக்கு அதன் மூலமாக பெனிஃபிட் இருக்குங்க. விலையுயர்ந்த சில பொருட்களை வாங்கணும் அப்படின்ற மாதிரி சந்தோஷமான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். எனவே காஸ்ட்லியான திங்ஸை வாங்கும்போது உங்களுக்கு கெத்தும் கூடும், நல்ல ஒரு பெருமையும் ஏற்படுங்க, மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். அந்த மாதிரி விலையுயர்ந்த சில தங்க நகைகள் போன்றவற்றை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு வருமானம் உங்களுக்கு போதுமான அளவு இருக்கும். வியாபார ரீதியாக தன வருமானம் திருப்திகரமாக அமையும் நண்பர்களே. எனவே இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் லாங் டிராவல் கூட பண்ணலாங்க. தொலைதூர பயணங்களுக்கு கூட உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கணும் அப்படின்னா உங்க வாழ்க்கை துணை கூட பழைய நினைவுகளை ஷேர் பண்ணிக்கோங்க. ரிவைண்ட் பட்டன் அழுத்தி உங்க காதல் அருமையான காலத்துல நடந்த விஷயங்களை உங்க வாழ்க்கை துணை கூட ஷேர் பண்ணி இன்றைய தினம் நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளை பெறுவதற்கு உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. நிறைய காரியங்களில் ஈடுபடுங்கள். உங்களுக்கு வெற்றிகள் வந்து சேரும். மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள்கள். நன்மைகள் அதிகமாக நடக்கக்கூடிய, வாழ்க்கை தரம் உயரக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன பெட்டராக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் ஆரஞ்சு கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் இன்றைய தினம் நம்பர் 6 எந்த அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் குணநலன்களில் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. மேலும் உங்கள் பலம் என்ன பலவீனம் என்ன எல்லாமே நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க. நல்ல ஒரு புரிதல் உங்கள் மீது உங்களுக்கு ஏற்படக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாள். பூசம் நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு இன்றைய தினம் குடும்பத்தில் சின்ன சின்ன ஆர்குமெண்ட் தோன்றினாலும் அதெல்லாம் மறைந்து விடுங்க. உங்களுக்கான விவாதங்களை நீங்கள் பொறுமையுடன் உணர்ச்சிப்படாமல் நீங்கள் மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் வேகம் தேவையில்லைங்க, பொறுமையோடு செயல்படுங்க. உங்களுக்கு அதிகமான வெற்றிகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் ஆயில்யம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு நீங்கள் நினைச்ச சில காரியங்களில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்குங்க. உங்களது அனுபவங்கள் மட்டுமல்ல, பரிசுகளும் உங்களது காரியங்கள் மூலமாக கிடைக்குங்கிறதுனால நிறைய காரியங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணி பாருங்க. வியாபாரிகளுக்கு இன்னைக்கு புதுவிதமான டெக்னிக்லாம் புரியக்கூடிய சின்ன சின்ன நெளிவு சுழிவுகளை நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய நுணுக்கமான ஒரு விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். புது டெக்னிக்கான விஷயங்களை இன்னைக்கு பயன்படுத்தி வியாபாரத்தை சிறப்பாக முன்னேற்றத்தை செல்லக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு அமைகிறது. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். புதுசாக மாற்றி யோசிப்பீங்க, பரிசுகள் கிடைக்கும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.